வாங்க வணக்கம், உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. சுங்கிடி சாரீஸ் வந்திருக்குங்க. வெயிலுக்கு இதமாக இருக்கும். 380 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையாக இருக்கும். கலரெல்லாம் சூப்பராக இருக்குங்க. 380 free shipping Sungudi sarees.
Double side border.
Double side border, double side பார்டருங்க.
சூப்பரான கலர்.
சூப்பரான கலர், அருமையான கலர். டபுள் சைட் பார்டருங்க. சுங்கிடி 380 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி.
இது வெந்தய கலர். வெந்தய கலர்னா
சாண்டல் டபுள் சைட் பார்டர். ஒரு சைடில் யானை வந்திருக்கும், ஜரிகை பேட்டு வந்திருக்கும். எல்லாமே அருமையான கலர், சூப்பரான கலருங்க. 380 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. நயங்க இது. இது நயமாக இருக்கும். மற்ற போட்டிக்குள்ள வாங்குறத கூட நம்மள்ட்ட நயமாக இருக்கும். இது அருமையாக இருக்கும். பச்சை க்ரீனுங்க, அருமையான கலர். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள்.
கோலங்கள்.
கோலம் சுங்கிடியில் கோலம். டபுள் சைட் பார்டர் 380 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையாக இருக்கும் கலர், சூப்பராக இருக்கும்.
380 free shipping.
380 free shipping Tamil Nadu Pondicherry. 380 ரூபாய் தாங்க. சுங்கிடி காட்டன் 380 free shipping Tamil Nadu Pondicherry. 380 free shipping Tamil Nadu Pondicherry. உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. எல்லா கலரும் அருமையான கலர், சூப்பரான கலர், பிங்க் கலர்.
Pink colour.
அருமையான கலருங்க, சூப்பரான கலர்.
Cement colour. இது என்னது உள்ளே இருக்கிறதா?
பேப்பர்.
பேப்பர். 380 free shipping, Tamil Nadu, Pondicherry. பாருங்கள், வாங்குங்கள், வாழ்த்துங்கள். நாங்களும் வளர்கிறோம். உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. நன்றி, வணக்கம்.